எப்படி ஒரு பையன் பண்ணா மட்டும் கரெக்ட்டு, ஒரு பொண்ணு பண்ணா மட்டும் தப்பா இருக்கும். இத பண்ணா நம்ம ஃபெமினிசம் பேசுறோங்கிறாங்க. இது ஃபெமினிசம் கிடையாது. இதுதான் ஆக்சுவலா ஒரு நியாயமான விஷயம். பாய்ஸ் சைட்ல நெறைய தப்பு.
ஓவராலா பொண்ணு மேல தான் தப்பு இருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு ஜட்ஜ்மென்ட்டா இருக்கட்டும், ஒரு அக்யூசேஷனா இருக்கட்டும், அத நான் எப்பயுமே அக்செப்ட் பண்ண மாட்டேன். அதுக்கு வந்துட்டு சப்போர்ட்டும் பண்ண மாட்டேன்.
ரொம்ப அட்டாச் ஆயிட்டு அப்புறம் ஒரு விஷயம் நம்ம இப்படி இப்படிலாம் நடக்க போகுதுன்னு நம்ம இமேஜின் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்போம். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லன்னு ஒரு நிமிஷத்துல போனா அதுலேருந்து வெளியில வர்றது வந்து சாதாரண இது கிடையாது.
இப்போ வந்து சமீப காலமா சினி ஃபீல்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நிறைய டிவோர்சஸ்லாம் வருது இல்லையா? இதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு யாரு காரணமா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
வேற என்ன, மெயினா சோசியல் மீடியாவ தான் சொல்லுவேன். லைக் டிவோர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா, அது அவங்களோட பர்சனல். அவங்களுக்கு நம்ப இப்போ செலிபிரிட்டி டிவோர்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்னா, அவங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையும் நம்ப YouTubeலயா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயா இருக்கட்டும், அவங்க போடுறது நம்ம பார்க்கறதுனால அவங்க இப்படி இருக்காங்கன்றது நமக்கு தெரியுது. பட் அவங்களுக்குள்ள எவ்ளோ கான்ஃப்ளிக்ட் இருக்கு, எவ்ளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்றத அவங்க போடுறதில்ல. ஸோ நமக்கு தெரியறதில்ல. ஸோ நெறைய இருக்கலாம். அவங்க சந்தோஷமா இருக்கிறத மட்டும் போடுறாங்கன்றதுக்காக அவங்க ரொம்ப சந்தோஷமாவே இருக்காங்க அப்படின்னும் ரீசன் இருக்காது. மேபி அவங்களுக்கு பர்சனலா நெறைய விஷயங்கள் ஒத்து போகாம இருக்கலாம். அதனால டிவோர்ஸ் பண்றாங்க அப்படின்ட்டு இருக்கலாம். ஆக்சுவலா இது வந்துட்டு நாம எடுத்து பேசக்கூடிய டாபிக்கே இல்லன்னு நான் சொல்லுவேன். அதுதான்.
எதனால அப்படி சொல்றீங்க? எடுத்து பேசக்கூடிய டாபிக் அப்படின்னு?
ஏன்னா லைக் இந்த பழைய படத்தெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அடுத்தவ வீட்ல போயிட்டு என்னது விளக்கு வச்சு பாத்து, அது நான் தப்பா சொல்லல. பட் என்னன்னா, அவங்க என்னதான் ஒரு செலிபிரிட்டியா இருந்தாலும் இப்போ இப்போ நெறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க அப்ப அடுத்தவ வீட்ல வந்துட்டு விளக்கு புடிச்சு பார்க்கக்கூடாதுன்னா, அவங்க தானே எல்லாத்தையும் சோசியல் மீடியால போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அவங்க எதெல்லாம் நம்ம பார்த்தா ஓகே அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்களோ, அத மட்டும் தான் எடுத்து போடுறாங்க. அவங்களுக்கு இருக்க கான்ஃப்ளிக்ட்டா இருக்கட்டும், இல்ல வேற விஷயங்கள்லாம் அவங்க எடுத்து போடுறதில்ல. ஸோ அவங்களுக்கு பர்சனலா என்னவா வேணா இருக்கலாம். நாம அத பிரிடிக்ட் பண்ண முடியாது. அதாவது பர்சனல் விஷயங்க. நாளைக்கு எனக்கு பிரேக்கப் ஆகுதா, ஆர் நான் டிவோர்ஸ் பண்றேன்னா, அது என்னோட பர்சனல் விஷயம். அத யாருக்கும் கேட்கறதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ சில சமயம் 2 பேருக்குமே ஒத்து போகலன்னா it's okay to break up or get divorced. So அதை வந்து எப்போவுமே நம்ம ஒரு பேடாக பார்க்கறத விட்டுட்டு அதை அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அவங்களோட விருப்பத்தை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும்.
ஆக்சுவலா அத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காங்க இல்லையா? அந்த வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லாம போயிருது இல்லையா? அவங்க என்னதான் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்க.
இல்லை, அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லைன்னு இல்லை. அவங்க ஒரு 10 இயர்ஸ் கூட இருந்திருக்காங்கன்னா அந்த 10 இயர்ஸ் அவங்களுக்கு நிறைய ஹாப்பி மெமரிஸ் இருந்திருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும். அது எல்லாமே ஒரு டிவோர்ஸ்னால அது இல்லைன்னு ஆகாது. ஸோ பிரேக்கப் ஆன அப்புறமும் அவங்க வந்து if they respect each other, I think that's a very healthy thing.
இது யாரு காரணமா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணு பொண்ணு காரணம், அதாவது நீ ஒரு பொண்ணா இருந்துட்டே ஒரு பொண்ணை நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு இல்ல. ஆனா பொண்ணும் காரணமா இருக்காங்க ஒரு சிலர் லைஃப்ல வந்து. அதற்கு காரணமா வந்து பொண்ணாவும் இருக்காங்க, பையனாவும் இருக்காங்க.
ஆமாம்.
அதை யாரு?
யாரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது சொல்ல முடியாது. அது வந்து அது வெரி பர்சனல். அந்தந்த இண்டிவிஜுவல் கேஸ் பொறுத்து, நீங்க சொல்ற மாரி sometimes it's the girl, sometimes it's the boy. So ஒரே ஒரு ஜெண்டர வந்து நம்ம எடுத்து காட்ட முடியாது.
மோஸ்ட்லி வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால தான் ஆகுது. அண்ட் வந்து டெம்ப்ரவரியா ஒரு சில விஷயம் அந்த நேரத்துல நல்லா இருக்கும். ஸோ அத நம்பி நம்ம போயிடுறோம். அது பின்னாடி அதே விஷயம் எது புடிச்சிச்சோ அது பின்னாடி புடிக்காம போகுது. ஸோ அந்த புடிக்காம போற அந்த விஷயத்தினால தான் வந்து பிரிஞ்சிரலாம், ஸ்ட்ரெஸ்ஸு.
அது எப்படிங்க ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாளா புடிச்ச ஒரு விஷயம் திடீர்னு பிடிக்காம எப்படி போகும்?
<laughs> அது வந்து பசங்க கிட்ட தான் கேட்கணும். ஜெனரலா வந்து இப்போ எல்லா லவ் ஃபெயிலியர் சாங்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, பொண்ண பேஸ் பண்ணியே இருக்கும். ஆக்சுவலா அது பசங்கள பேஸ் பண்ணி தான் இருக்கணும். பிரேக்கப் பண்றதே பசங்க தான் மோஸ்ட்லி.
ஆனா பொண்ணுங்க மேலதானே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இந்த சமூகம்.
அதனால ஐயோ! அது வைக்கவே கூடாதுங்க. அது வந்து செம கோவம் வருது எனக்கு. ஜெனரலா வந்து இப்ப என்னன்னா, இப்போ வந்து ஒரு சீட்டிங் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸ்ட்ரா அஃபேர் வந்து அந்த பையன் வச்சிருக்கிறத வந்து கண்டுபுடிச்சு, ஆமா அதான் சொல்லி நம்ம விலகுறோம். ஓகே நம்ம தப்பான இதுக்குள்ள போயிட்டோம்னு சொல்லி நம்ம விலகுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த பையனுக்கு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவன் பாட்டுக்கு அவனோட ப்ரொஃபைல் நேரா போய் மேட்ரிமோனில இருக்கும். அவன் லவ் பண்ணியிருப்பான். ஆனா இதுவே ஒரு பொண்ணு பண்ணிட்டா என்னெல்லாம் பேசுவாங்க. அது பின்னாடி அவ்ளோ பேரோட முன்னாடி அந்த பொண்ணு நெறையா சுத்திருத்தா, திரிஞ்சா, அது இதுன்னு ஃபேமிலி சைட்ல பேசுவாங்க. அது எப்படி ஒரு பையன் பண்ணா மட்டும் கரெக்ட்டு, ஒரு பொண்ணு பண்ணா மட்டும் தப்பா இருக்கும். இத பண்ணா நம்ம ஃபெமினிசம் பேசுறோங்கிறாங்க. இது ஃபெமினிசம் கிடையாது. இதுதான் ஆக்சுவலா ஒரு நியாயமான விஷயம். பாய்ஸ் சைட்ல நெறைய தப்பு இருக்கு.
பொதுவா வந்துட்டு பொண்ணுங்க மேல தான் தப்பு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பசங்க மேல தான் தப்பு இருக்கும் அப்படின்னும் சொல்ல முடியாது. லைக் அந்தந்த பேர பொறுத்து இருக்கு. லைக் அவங்களுக்கு எப்படி அண்டர்ஸ்டாண்ட் இருக்கு அப்படின்றத பொறுத்து இருக்கு. ஆனா ஓவராலா பொண்ணு மேல தான் தப்பு இருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டா இருக்கட்டும், ஒரு அக்யூசேஷனா இருக்கட்டும், அத நான் எப்பயுமே அக்செப்ட் பண்ண மாட்டேன். அதுக்கு வந்துட்டு சப்போர்ட்டும் பண்ண மாட்டேன். பொண்ணா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் சரி, இந்த ஜெண்டர் வேரியன்ட் பார்த்துட்டு இவங்க மேல தான் பர்ட்டிகுலரா தப்பு இருக்குன்னு சொல்றது சரி கிடையாது. யார் மேல வேணாலும் இருக்கலாம் தப்புன்றது. சோ அந்த ஒரு விஷயம் வந்துட்டு தப்பு. என்ன பொறுத்தவரைக்கும் தப்பு.
I think ஜென்ரலாவே ஒரு கப்புள்ஸ் இருக்கும்போது நம்மளோட பேரண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரிலேட்டிவ்ஸ் ரொம்ப இன்டர்ஃபியர் பண்ணாம நம்ம டிசிஷனை நம்ம எடுக்கிறது தான் ரைட். ஸோ ரொம்ப இல்லாம பார்த்துக்கிறது I think it's very healthy.
நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்க வந்து இப்ப யாரையாவது பாய்ஸோ, கேர்ல்ஸோ யாரையாவது ஒருத்தர் மேல லவ் பண்றீங்கன்னா, don't go into them fully. அப்படி நீங்க ஃபுல்லியா அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்து, அவங்க அவங்க இல்லன்னா ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டுக்கு போயிட்டு ரொம்ப அட்டாச் ஆயிடாதீங்க. ஓவர் அட்டாச்மென்ட் தான் பின்னாடி பெரிய ப்ராப்ளமா வரும். கேஷுவலா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரியே இருங்க.
அதாவது கிவ் அண்ட் டேக் பாலிசி அப்படின்றீங்க.
ஆமா. அப்படி இருக்கிறது தான் நல்லது. எல்லாருமே அவங்களுக்கான ஸ்பேஸ், பிரைவேட் ஸ்பேஸ் குடுங்க. அதுதான் அண்டர்ஸ்டாண்டிங் தரும். ரொம்ப அட்டாச் ஆயிட்டு அப்புறம் ஒரு விஷயம் நம்ம இது இப்படி இப்படிலாம் நடக்க போகுதுன்னு நம்ம இமேஜின் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்போம். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லன்னு ஒரு நிமிஷத்துல போனா அதுலேருந்து வெளியில வர்றது வந்து சாதாரண இது கிடையாது. ரொம்ப டைம் எடுக்கும். அதனால அந்த யாரா இருந்தாலும் ரொம்ப அட்டாச் ஆகாதீங்க.
மேபி அக்செப்டன்ஸ் இல்ல. இப்போ இருக்க ஜெனரேஷனா இருக்கட்டும், இல்ல முன்னாடியே மேரேஜ் பண்ணவங்களா இருக்கட்டும், அக்செப்டன்ஸ் அப்படின்றது இல்ல. லைக் இப்போ celebrities தான் அதிக டிவோர்ஸ் வருது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பட் இருந்தாலும் என்னன்னா, லைக் இப்போ எல்லாருமே இண்டிபெண்டன்ட்டா இருக்காங்க. அப்போ வந்துட்டு வீட்ல இருக்க இதா ஆம்பள பசங்கலாம் வேலைக்கு போனாங்களா, பொண்ணுங்க வந்துட்டு அவங்கள தான் டிபெண்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ஆயிடுச்சுன்னா, அவங்களோட லைஃப்க்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியாத சூழ்நிலையில இருக்கும். ஆனா இப்போ எல்லாருமே வொர்க் பண்றாங்க. எல்லாருமே அவங்கள அவங்க பாத்துக்கிறாங்கன்னும்போது, மேபி இவங்க இல்லைனாலும் நம்மளால நம்ம லைஃப்ப பாத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணமா இருக்கலாம்.
Okay, thank you, thank you.
Thank you.
யோசிக்கணும். பட்ட நானே சொல்றேனே, அப்படி இருக்கக்கூடாது. அதாவது ஒரு அடி வாங்குனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அது வந்து உங்கள ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனா மாத்தும். 2 வகை இருக்கு. ஒண்ணு அந்த அடியில வந்து நீங்க முழுகி போய் எல்லாத்தையும் கான்சன்ட்ரேட் பண்ணாம உங்களையே நீங்க லூஸ் பண்ணிட்டு அமைதியா இருப்பீங்க. பட் வந்து ஒரு பால வந்து செவுத்துல தூக்கி எறியறாங்கன்னா, don't be like a sand ball. அங்கேயே தங்கிராதீங்க. Be like a rubber ball. திருப்பி ரிட்டர்ன் வரணும். ஸோ அந்த மாரி வரணும் அப்படின்னு தான் ஒரு விழிப்புணர்வா வந்து நான் சொல்றேன்.